ஒன்றிப்பின் சின்னம். பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். எபேசியர் 2:16. தையல் தைத்து கொண்டிருந்த தந்தை கத்திரிக்கோலை தரையிலும் ஊசியை பத்திரமாகவும் வைப்பதைக் கண்ட மகன், ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு தந்தை, வெட்டுவது கத்திரிக்கோலின் செயல், ஒன்றிணைப்பது ஊசியின் செயல், எனவே நான் இப்படி செய்கின்றேன் என்றாராம். வஞ்சகனின் வலையில் வீழ்ந்து விண்ணவரின் உறவை விட்டு பிரிந்த மனிதனை மீண்டும் அவரோடு இணைக்க சிலுவையை ஒன்றிப்பின் சின்னமாக தெரிவு செய்கின்றார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. எபேசியர் நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கட்டுண்டவராக சிறையில் இருந்தபோது எழுதுகின்றார். தான் 3 வருடம் பணி செய்த எபேசுவில் கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாய் இருந்த பரிசுத்தவான்களுக்கு எழுதும்போது 2வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து வழியாய் பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்ட நிலையை விவரிக்கின்றார். முன்பு அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போய் கோபக்கிரையின் பிள்ளைகளாயும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களாயும் தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த யூதருக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்து இருதிறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்து மூலமாய் பெற்றிருக்கின்றீர்கள். அவர் பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இந்த சிலாக்கியம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய இரத்தத்தினாலே கிடைத்தது என்பதை தெளிவுபடுத்துகிறார். அன்று அருட்பணியர் இந்த ஒன்றிப்பின் சின்னமாம் சிலுவையின் அன்பை சுமந்து வந்ததால் நாம் இன்று நல்வாழ்வு பெற்றிருக்கின்றோம். இன்றும் நம் நற்செய்தியின் வழியாகவும் நற்செயல்களின் வழியாகவும் ஓரங்கட்டப்பட்ட மக்களை கிறிஸ்துவின் அன்பில் ஒன்றிணைப்போம். பிரிந்திருக்கும் குடும்பங்கள், இறை இல்லங்கள், நாடுகள் ஒன்றிணைய இறைவேண்டல் ஏறெடுப்போம். நாமும் இல்லத்திலும் ஆலயத்திலும் பணியிடத்திலும் பிரிவினையை உண்டாக்கும் நடுச்சுவராய் இல்லாமல் ஒன்றிணைக்கும் பாலமாய் மாறி இறையாசி பெறுவோம். ஜெபம். அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்ற இறைவேண்டலின் வழியை மாதிரி காண்பித்த ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் ஒன்றிப்பில் முன்னேறிட அருள் வழங்கும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.